Hi friends, welcome to our channel Subbu Travel Vlog. இன்றைக்கி ஜூன் நாலுங்க, புதன்கிழமை, என்னுடைய பிறந்த நாள். பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு கோயில் விளாக் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருந்தோம். அதனால தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். ஈரோடு மாவட்டம் பவானியில் அமைஞ்சிருக்க இந்த கோயில் ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலுங்க, ஒரு பழமையான கோயிலும் கூட. இந்த கோயில் பற்றி தான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூட பெல் பட்டன் ஆளில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோட நோட்டீஸ் உடனே உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Bhavani Kooduthurai Sangameswarar ஆலயம். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் பவானியில் காவிரி ஆற்றங்கரையும் பவானி ஆற்றங்கரையும் இருக்கக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்குங்க. இந்த கோ இந்த கோயில் பார்த்திங்கன்னா மூணு ஆறுகள் கூடக்கூடிய இடங்க. ஒன்று காவிரி ஆறு, ரெண்டாவது பவானி ஆறு, இன்னொன்று கண்ணுக்கு புலப்படாத அமிர்தா நதிங்கிற ஊற்று. இந்த மூணும் இருக்கிறனால தான் இது வந்து கூடுதுறை சங்கமேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இங்கே இருக்கிற மூலவரான சிவபெருமான் பார்த்திங்கன்னா ஸோ அவரை சுயம்பா உருவானது தாங்க. நம்ம நம்ம அலகாபாத் என்கிற பிரயாகராஜில் இருக்கக்கூடிய திரிவேணி சங்கமம், அங்கே வந்து பார்த்திங்கன்னா கங்கா, யமுனா, சரஸ்வதி இந்த மூன்று நதியும் இணையக்கூடிய இடங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கங்காவும் யமுனாவும் கண்ணுக்கு புலப்படும், சரஸ்வதி வந்து பூமிக்கடியிலேயே ஊற்றா வரும். அந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த கோயில் தான் இந்த கோயிலுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தென் திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த பவானி கூடுதுறை கோயில். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராஜகோபுரங்க. ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரம். இதற்கும் வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு கோட்டை ஆஞ்சநேயர் கோயில் அமைஞ்சிருக்கு. கோபுரத்தோட இடது பக்கம் கோட்டை விநாயகர் கோயில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம அந்த ராஜகோபுரத்துக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு ராஜ கணபதி காட்சி தர்றாரு. இதோட இடது பக்கம் முத்துக்குமார சுவாமி கோயில் இருக்குங்க. இந்த பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் சிவபெருமான், விஷ்ணு, வேதநாயகி அம்மன் இந்த மூன்று தெய்வங்கள் இருக்காங்க. இந்த கோயிலோட ஒரு முக்கியமான சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா மாசி மகம் அன்னைக்கு சூரிய ஒளியானது சங்கமேஸ்வரர் மீதும் வேதநாயகி அம்மன் மீதும் அப்புறம் சுப்பிரமணியர் மீதும் இந்த மூணு கடவுள் மீதும் அந்த ஒளி விழுங்க. அதுதான் இந்த கோயிலோட மிகச்சிறப்பான விஷயம். உள்ளே வந்தோடனே இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோசாலை இருக்குங்க. சிவபெருமானோட வாகனமான நந்தி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே இருப்பாங்க.
உள்ளே வந்தோடனே முதல் கடவுளாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விநாயகர் பெருமானுடைய கல் தூண் இருக்குங்க. இதுக்கு பின்னாடி தான் ஆதிகேசவ பெருமாளுடைய கோயில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீ நரசிம்மா லட்சுமி நரசிம்ம சுவாமியோட சன்னிதானம் இருக்குது. ஸ்ரீ மகாலட்சுமியை நமக சவுந்தரவல்லி தாயாருடைய சன்னதியும் இங்கே இருக்குங்க. இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட அருள்மிகு சங்கமேஸ்வரர் திருக்கோயிலோட ஆன்மீக புத்தக நிலையம் இங்கே இருக்குது. இந்த கோயிலோட வரலாறு, ஸ்தல வரலாறுலாம் இங்கே கிடைக்கும். வேணுங்கிற வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அருள்மிகு சங்கமேஸ்வரர் வேதநாயகி அம்மன் பவானி வெள்ளித்தேர் உ- இதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் பிரதி தமிழ் மாதம் ஒன்றாந்தேதி வெள்ளித்தேர் விழா நடைபெறும். தேர் இதுக்குள்ளே தான் இருக்குங்க. இந்த கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோயிலானது பார்த்திங்கன்னா திருமண விசேஷங்களுக்கு ரொம்ப புகழ்பெற்றதுங்க. எல்லாருமே மேக்சிமம் வந்து இந்த கோயிலில் திருமணம் செய்ய ஆசைப்படுவாங்க. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இந்த ஆதிகேசவ பெருமாள் சன்னதி, அங்கேயும் சிவபெருமான் கோயில் சன்னதியிலையுமே கோயிலோட அனுமதி பெற்று திருமணம் இங்கே நடக்குங்க. இல்லைன்னா இந்த கோயிலோட பின்னாடி அங்கே யாகசாலை மண்டபம் இருக்குங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா திருமணங்கள் நடக்கும். திருமணங்கள் மட்டும் இல்லாமல் அந்த திருமண பரிகாரங்கள், தடை திருமண தடை நீக்கும் பரிகாரங்களும் இங்கே செய்வாங்க. அந்த கலசர தோஷம் நீக்கிறது, ராகு கேது பூஜை பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட பின்பக்கம் காவிரி ஆற்றங்கரையில் சிறப்பான முறையில் செய்வாங்க. அதுபோக பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஃபேமஸான கோயில் தான் இந்த கோயிலுங்க. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மாதிரி, அப்புறம் வந்து புரட்டாசி அமாவாசை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆடி பதினெட்டு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய கோயில் தான் இந்த சங்கமேஸ்வரர் ஆலயம். நாயகி அம்மன் கோயிலுக்கு முன்னாடியே சித்தி விநாயகர் கோயில் இருக்குது. இதை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வேதநாயகி அம்மனை பார்க்க போகலாம். அருள்மிகு வேதநாயகி அம்மன் சன்னதிங்க. இந்த அம்மன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூக்குத்தி போட்டிருப்பாங்க. பச்சை கலர் மரகத மூக்குத்தி மாதிரி இருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெய்வ கடாட்சமாக செமையாக மின்னுங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த மாசி மகத்து அன்னைக்கு இந்த அம்மன் மேலே தான் வந்து இந்த சூரிய ஒளி விழுங்க. நாயகி அம்மன் கோயிலுக்கும் பக்கத்திலே பார்த்திங்கன்னா ஸ்ரீ சண்முக சுப்பிரமணியர் வள்ளி தேவியனோட நமக்கு காட்சி அளிப்பார். இதுதான் அருள்மிகு சங்கமேஸ்வரருடைய சன்னதிங்க. ஆலயத்துக்கு எதிரிலேயே பார்த்திங்கன்னா நவகிரகங்களுடைய கோயில் இருக்குது. நவகிரகத்துக்கும் பக்கத்திலே பார்த்திங்கன்னா அருள்மிகு பைரவருடைய கோயில் இருக்குது. நவகிரக கோயிலையும் பைரவரையும் கும்பிட்டு பார்த்தோம்னா நமக்கு இங்கே காவிரியாரோட வியூ நல்லா ஃபுல்லாகவே தெரியுங்க. இது நம்ம வந்த பாலம், பழைய பாலம். இந்த பக்கம் இருக்குது ஹைவேஸ் இருக்குங்க. சேலம் கோயம்புத்தூர் மெயின் ஹைவேஸில் வந்து போகும்போது நம்ம இந்த கோயில் நமக்கு தெரியும்.
இதுதான் பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் ஆலயம், மெயின் ஆலயங்க. இதுக்குள்ளே தான் என்ட்ரன்ஸ் பண்ணி பார்க்கணும். இந்த கோயிலுக்கும் எதிரில் வந்தீங்கன்னா நமக்கு இந்த காவிரி ஆற்றங்கரை இருக்கும். இங்கிருந்து பார்க்கும்போது நம்ம காவிரி ஆறு, அந்த சேலம் கோயம்புத்தூர் ஹைவேஸ், அப்புறம் இந்த பக்கம் இருக்கக்கூடிய பழைய பாலங்கள் எல்லாமே நல்லா வியூஸ்லாம் சூப்பராக தெரியும். இதுதான் வந்து காவிரி ஆறுங்க. பவானி ஆறு கோயிலோட அந்த பக்கம் இருக்குங்க. காவிரி ஆறில் அந்த கர்நாடக அணைகளோட நினை அணைகள்லாம் நிரம்பி இங்கே தண்ணி வரும்போது பார்த்திங்கன்னா இந்த ஃபுல்லாகவே தண்ணி ஓடுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த கோடு போட்டிருக்காங்க பாருங்கள், ரெண்டே கால் லட்சம் லிட்டர்னு போட்டிருக்காங்க பார்த்துங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே கால் லட்சம் லிட்டர் தண்ணி வரும்போது தண்ணி வந்து இது வரைக்கும் வருங்க. அப்போல்லாம் இந்த பாலத்தெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க, ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். வாங்க மக்களே, நாம் உள்ளே போய் சங்கமேஸ்வரர் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பின்பக்கம் நடக்கக்கூடிய அந்த பூஜை பரிகாரங்கள் நடக்கக்கூடிய இடங்களையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். அருள்மிகு சங்கமேஸ்வரரை நம்ம சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோங்க. இந்த கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருள்மிகு சங்கமேஸ்வரர், அப்புறம் பதி அறுபத்தி நாலு நாயன்மார்கள், குருமூர்த்தியான தட்சிணாமூர்த்தி, விநாயகர் சிலைகள், விநாயகர் சுவாமிகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்கக்கூடிய கல்யாண சுப்பிரமணியர் எல்லாமே உள்ளே இருக்குங்க. எல்லாமே தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு சனீஸ்வரர் சன்னதி இருக்குங்க. இங்கே வந்து எள் விளக்கு போடுறது அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சண்முக சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை கோயிலும் இங்கேயே இருக்குது. இந்த கோயிலோட டீட்டெயில் பற்றி கொஞ்சம் பார்த்துடலாங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்காவில் பவானியில் காவிரி ஆற்றங்கரையும் பவானி ஆற்றங்கரையும் இருக்கக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஈரோட்டில் இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. கோபியில் இருந்து முப்பது கிலோமீட்டரும், சேலத்தில் இருந்து ஐம்பத்தாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் வந்துருங்க. வந்துட்டு அங்கேருந்து பஸ் ஏறினீங்கன்னா உங்களுக்கு அடுத்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பதினஞ்சு ரூபா டிக்கெட் ஃபேரில் இந்த கோயிலுக்கு பஸ் ஸ்டாப் இருக்குது. அங்கே வந்து நம்ம இறங்கிக்கலாம். இல்லை வேறு பஸ் ரூட்டில் வந்தாலும் நீங்கள் சேலம் ஈரோடு வந்துட்டு அங்கேயும் உங்களுக்கு பஸ் அவைலபிலிட்டி இருக்குங்க. பவானி வர பஸ்ஸு தனியாக இருக்குது. இல்லைன்னா அந்த தருமபுரி மேட்டூர் போகக்கூடிய பஸ் ஏறினாலுமே நாம் இந்த பவானி கூடுதுறை கோயிலை ரீச் பண்ணிடலாம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சபரிமலை சீசன் அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கர்நாடகா பக்தர்கள், ஆந்திர பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா முதல் கோயிலில் இந்த கோயில் தான் வருவாங்க. ஏன்னா இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்கிங் வசதி, குளிக்கும் வசதி, சமையல் செய்யக்கூடிய வசதி எல்லாமே இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயிலோட வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூம்ஸில் இருந்து மினி ஹாலில் இருந்து பெரிய ஹால், மண்டபம் வரைக்குமே உங்களுக்கு ரொம்ப குறைந்த விலைக்கு வாடகை கிடைக்கும். Bike parking, car parking, bus parking எல்லாமே இருக்கும். இங்கே சமையல் செஞ்சு சாப்பிட்டு போகிற அளவுக்கு கூட தண்ணி வசதிகள் எல்லாமே இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆந்திரா கர்நாடகாவிலேருந்து வரக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் எல்லாமே இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதியிலிருந்து தை மாதம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கோயில் நல்லா யூஸ் பண்ணிக்குவாங்க. வந்துட்டு இந்த கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே வந்து அன்னதானம் சமைச்சு சாப்பிட்டு இங்கே குளிச்சு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் இந்த சங்கமேஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு தான் அடுத்து அவங்களோட பயணத்தை தொடருவாங்க. இப்போ காவிரி ஆறு, பவானி ஆறு, அமிர்த நதி மூணும் இணைக்கக்கூடிய அந்த மூணும் கூடக்கூடிய அந்த கூடுதுறைங்கிற அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து சில்ட்ரன்ஸ் பார்க் ஒன்று இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் வசதியும் அந்த பக்கம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நடக்கக்கூடிய அந்த பரிகாரங்கள் நடக்கக்கூடிய அந்த மெயின் பிளாக் இதுதாங்க.
இது இது பண்ணிக்கங்க. அருள்மிகு சங்கமேஸ்வரர் திருக்கோயில், பவானி, ஈரோடு மாவட்டம். பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. பூஜை பரிகாரம் சாஸ்திரம் செய்ய வருவர் அதற்கென உள்ள மண்டபத்தில் அமர்ந்து இருக்கும் புரோகிதர்களை மட்டும் அணுகவும். மண்டபத்திற்கு வெளியே நின்று கொண்டு பூஜை கலைப்பவர்கள் நம்ப வேண்டாம்னு திருக்கோயில் நிர்வாகம் போர்டு போட்டிருக்காங்க. இதை பார்த்து யூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு நீங்கள் வெளியிருந்து தேங்காய் பழம்லாம் வாங்கிட்டு வரலைனாலும் இங்கே வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கனாலே இந்த கோயில்னால் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை நிலையம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜை பொருட்கள் எல்லாமே இந்த இதில் கிடைக்கும். சங்கமேஸ்வரர் கோயிலோட தலை விருட்ச மரம் பார்த்தீங்கன்னா இலந்தை மரங்க. அந்த இலந்தை மரத்துக்கு அடியில் தான் நம்ம சிவபெருமான் இங்கே நமக்கு காட்சி கொடுத்துட்ருக்காரு. பார்த்தீங்கன்னா அந்த பூஜை பரிகாரங்கள் செய்யக்கூடிய மண்டபம். ராகு கேது பூஜைகள் நடக்கக்கூடிய டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து மக்கள்லாம் குளிச்சுட்டு விநாயகருக்கு நீர் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த விநாயகர் தான் இது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் மக்களே சேலம் கோயம்புத்தூர் ஹைவேஸ். இங்கே இந்த இந்த பாலத்தில் போகும்போது நம்ம இந்த கூடுதுறை கோயிலை அழகாக பார்க்கலாம். அங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எம் ஸ்கூல் இருக்குது. இப்போ தண்ணி குறைவாக இருக்கனால ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக வரும்போது தண்ணி இந்த படிக்கட்டு மேல் வரைக்குமே ஓடிட்டு இருக்குங்க. இங்கே பரிசலும் ஆப்ரேட் பண்ணுவாங்க. உள்ளே அங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்குங்க. அந்த அங்கே பாருங்கள், பரிசல் காட்டுறோம் பாருங்கள். உள்ளே அங்கே போயிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்களாம் வந்து அங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது, நடு ஆற்றுக்குள்ளே இருக்கும். அதுக்கு போகிறதுக்கு டிக்கெட் ஃபேர் வாங்கிட்டு உள்ளே போய் கூப்பிட்டு போய் கூட்டிகிட்டு வருவாங்க. மக்களே, காவிரி ஆற்றங்கரையில் நீராடிட்டு வர மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தனியாக உடைமாற்று முறையும் இந்த இந்த இடத்துல இருக்குது. ரெஸ்ட் ரூம் வசதியும் இருக்குது. தண்ணி தொட்டியில் தண்ணியும் இருக்குது. இந்த ஆற்றுலையும் குளிச்சிக்கலாம், காவிரி ஆற்றுலையும் குளிச்சிக்கலாம். இதுதான் வந்து காவிரி ஆறு, பவானி ஆறு, அமிர்த நதி மூன்றும் இணைக்கக்கூடிய சங்கமேஸ்வரருடைய ஆலயம். கோயிலில் பரிகார சாமான்கள், பூஜை பொருட்களோட விலைப்பட்டியல் போட்டிருக்காங்க. வர்றவங்க இதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து போலியே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் நிறைய இருப்பாங்க. அவங்கள அணுகாமல் இந்த கோயில் நிர்வாகத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்க. அந்த அர்ச்சகர்கள் அணுகி நீங்கள் பூஜையெல்லாம் செஞ்சுக்கிங்க. நாம் அருள்மிகு சங்கமேஸ்வரரையும் வேதநாயகி அம்மனையும் ஆதிகேச பெருமாளையும் நல்லா சிறப்பான தரிசனம் பண்ணிட்டோம். இந்த பிறந்தநாள் அன்னைக்கு வாழ்த்துக்கள் கூறிய அனை அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மாட்டேன் பாருங்கள். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டிய நாட்டிய கலையை பயிலக்கூடிய மாணவர்கள்லாம் சிறப்பான முறையில் அரங்கேற்றம் நடக்குங்க. இந்த கோயிலில் இந்த இடத்துல தான் நடக்கும். ஸ்டேஜ் போட்டு நல்லா பிரம்மாண்டமாக சூப்பராக பண்ணுவாங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நாம் இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஈரோடு மாவட்டம் பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் ஆலயத்தோட தரிசனம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனே ஆளில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ நோட்டீஸ் உடனுடன் உங்களுக்கு வரும். அடுத்து வேறு ஒரு சூப்பரான விளாக்ல உங்களை மீட் பண்ணுறேங்க. Thanks for வாட்சிங் Subbu travel vlog.